ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தனாவை தான் காமிக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களோட ஃப்ரெண்ட் ஃபோன் போட்டு, இங்கே பாரு தனா, நீ பேட்மிண்டனில் விளையாடுறதுக்காக வந்து இப்படி பேர் கொடுத்தல, அதனால் அதில் ஃபைனல் வந்திருக்கு, கண்டிப்பாக நீ விளையாட வரணும் அப்படின்னதும், இங்கே பாரு, இந்த விஷயம் வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது, எதுக்கும் நான் என் அப்பா கிட்ட ஒரு முடிவு கேட்டுட்டு சொல்கிறேன், என் அப்பா எடுக்கிற முடிவு தான் எனக்கு சம்மதம் அப்படின்னதும், சரிதானா, இங்கே பாரு, கண்டிப்பாக நீ இதுக்கு விளையாட வரணும் அப்படின்னதும், சரி அப்பா என்ன முடிவு எடுக்காரோ அதான் எனக்கு சம்மதம் அப்படின்னுட்டு உடனே தானா என்ன பண்ணுறாங்கன்னா ரகுராம் கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பா, நான் வந்து பேட்மிண்டன் விளையாடுறதுக்காக என்னோட பேரை கொடுத்துருந்தாப்பா, இது வந்து ஃபைனல்பா, இதில் தான் சாம்பியன் வந்து யாருன்னு நிரூபிப்பாங்க, சாம்பியன் யாருன்னு சொல்லுவாங்க, அதனால நான் விளையாடலாமாப்பா, நீங்கள் வேணான்னா விட்டுறலாப்பா, வேணாம் அப்படின்னதும், இங்கே பாருத்தனா என்ன பேசிட்டு இருக்க, ஏற்கனவே அந்த காத்தியால நிறைய பிரச்சனைகள், எங்கால இந்த கதிர் வர இப்படி பண்ணிட்டு இருக்கான், இந்த மாதிரி நிலைமையில உனக்கு விளையாட்டெல்லாம் அவசியமா, அதெல்லாம் வேணாம், நீ இப்போ கல்யாணமான பொண்ணு அப்படின்னதும், என்ன பத்மா பேசிட்டு இருக்க, ஏன் கல்யாணமானா விளையாடக்கூடாதா என்ன, இங்கே பாருமா தானா, அப்பா நான் இருக்கேன், இங்கே பாரு, கல்யாணம் ஆனான்னா ஆகலைன்னா என்ன, உன் ஆம்பிஷனை மட்டும் யாருக்காகவும் நீ கைவிடக்கூடாது, தாராளமாக நீ விளையாடலாம் அப்படின்னதும் தனா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ரகுராம கட்டி பிடிக்கிறாங்க. இங்கே பாரு, என் பொண்ணு சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம் அப்படின்னதும் தனா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு தொல்லை கொதிச்சுட்டு நேராக ரூமில் ஓடி போய் அந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போ சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. கல்யாணமான ஆரம்பத்தில் நம்ம கதிர் என்ன பண்ணுறாங்கன்னா, தனா வந்து பேட்மிண்டன் விளையாடுறதுக்குரிய சில ட்ரெஸ்ஸும் பொருட்களும் வாங்கிட்டு வந்து, இங்கே பாரு தனா, எப்போவுமே நீ உன்னோட ஆம்பிஷனை வந்து கைவிடக்கூடாது, அதுக்காக நான் உனக்கு ஒரு கிஃப்ட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த தனா இது என்னோட சார்பாக வச்சுக்கோ அப்படின்னதும் உடனே தனா வந்து தூக்கி எறிகிறாங்க. சி, உன்னோட நீ ஏன் வேணாடிட்டு இருக்க, இதுக்குள்ள உன்னோட கிஃப்ட் வரையா, இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொன்னதும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கதிர் அங்கிருந்து போயிருப்பாங்க. இது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து தனா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. ச்சே, நம்ம கதிரை இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கோம் அப்படின்னுட்டு உடனே அந்த கிஃப்ட் எங்கே இருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. கீழே தான் எரிஞ்சு கிடக்கு. உடனே அந்த கிஃப்ட்டை எடுத்து பார்க்குறாங்க. தனாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் வந்து பேட்மிண்டன் விளையாடுறதுக்குரிய ட்ரெஸ்ஸை தான் வச்சிருக்காங்க நம்ம கதிர். அப்படின்னு பார்த்து கதிர் வராங்க. இங்கே பாரு கதிர், இந்த ட்ரெஸ்ஸை தான் நான் விளையாடுறதுக்கு போட போகிறேன், நீ தான் என்ன கிரவுண்டுக்கும் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னதும் இந்த பக்கம் கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தானா உனக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்னதும், ஆமாம் கதிர், எனக்கு இதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த இடத்துல ரொமான்டிக்காக வந்து பார்த்துக்கிறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ஒரு ப்ரோமோ வந்து முடிச்சிடுது.